அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாநதி டெக்னிக்கல் டீம்லேருந்து நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. நியூ ஆன் லொக்கேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. நியூ லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது புது இடமா தான் இருக்குது. நமக்கு இது பரிச்சயப்பட்ட இடமா இல்லை மகாநதியில், இல்லையா? எனக்கு தெரிஞ்சு இது வந்து புது இடமா இருக்கிறதுனால அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் டீம்லேருந்து யாராவது ஒருத்தர் அப்டேட் பண்ணுவாங்க, அதை நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலுமே இது வந்து வித்தியாசமாக இருக்குங்க. அப்படி பார்த்தா இது எனக்கு தெரிஞ்சு எந்த இடமா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து கெஸ் பண்ணோம் அப்படின்னா, இது வந்து ஆஃபீஸாக இருக்குமா, புது இடத்துல ஆஃபீஸ் போட்டிருக்காங்களா என்ன ஏது அப்படிங்கிறத கெஸ் பண்ணணும். இன்றைக்கி தான் இது ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி தான் இது மகாநதி ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் நியூ லொக்கேஷனில் வந்து இவங்க வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். அது எந்த மாதிரி விஷயம் அப்படின்றதையும் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து இருக்குங்க. நம்மளோட டீம் வந்து இந்த மாதிரி அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏதோ பெருசாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். எனக்கு தெரிஞ்சது ஆஃபீஸ் லொக்கேஷன் மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து நம்ம டெக்னிக்கல் டீம் மட்டும்தான் இருக்காங்க, மற்ற ஆர்டிஸ்ட்டு யாரும் இல்லை. அப்போ அவங்களாம் எப்போ வருவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இதை பயங்கரமாக இது மார்னிங்கே காலையிலே வந்து இதை வந்து இப்போ அப்லோட் பண்ணிட்டாங்க. இதை வந்து அவ்வளோ பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய டிஸ்கஷன் போயிருக்கு இதை வச்சு. அப்போ என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் அப்படின்னு நானுமே வந்து யோசிக்கிறேன். ஒன்றும் டிஸ்கஷனில் போக முடியல. எனக்கு தெரிஞ்சு என்னவா இருக்கும் அப்படின்னா, ஆஃபீஸ் லொக்கேஷன் புதுசாக வந்து இடம் மாற்றிருக்காங்களா என்ன ஏதுன்றதா அதுதான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இந்த இடத்துல விஜய் காவேரி யாருமே இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்க ஏது பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நிஜமாக வந்து இந்த லொக்கேஷனில் எனக்கு ஒன்றுமே பிடிபடலைங்க. புது இடமா இருக்கு இல்லையா, அதனால் வந்து லைட்ஸ்லாம் வந்து பயங்கரமாக வந்து செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்கமிங்கில் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அவங்க கண்டிப்பாக அதை வந்து நமக்கு பூர்த்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு நிறையவே நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது பெருசாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் எனக்கு தோணும். பெருசாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதை பயங்கரமாக ஹைப் கொடுத்து அதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. இதையும் அப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் டீம்லேருந்து வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றா அதில் வந்து ஏதாவது ஒன்று நமக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் இது வந்து எனக்கு பார்ப்போம். சரிங்களா? பயங்கரமான ஒரு இதெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அதுதான் வந்து நியூ ஆன் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன நடக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க, சாதாரணமாக நம்ம எடுக்க முடியாது. பார்ப்போம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் உங்களை உடனே சந்திக்கிறேன். அது சூப்பர் வீடியோ தான்.
அதில் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அதை வந்தது, அதை உடனே அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து கண்டிப்பாக வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? இதுவரை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே வந்து பெரிய பெரிய நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்ல நல்ல வீடியோவாக நான் வந்து போடுறேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா? சூப்பருங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.